முற்பிறவியை பற்றி புட்டுப்புட்டு வைத்த 4 வயது டெல்லி சிறுமி, அதிர்ந்து போன உலக ஆய்வாளர்கள். ஒரு மனிதனுக்கு 7 பிறவி இருக்கிறது. அந்த 7 பிறவிகள் முடிந்து அவனது கர்மாவின் கணக்குப்படி அவன் சொர்க்கம் அல்லது நரகம் செல்கிறான் என நாம் பல இடங்களில் படித்திருப்போம், பலர் கூறி கேட்டு இருப்போம். இந்த அறிவியல் யுகத்தில் இதெல்லாம் நம்பும்படியாக இருக்கிறது என்ற கேள்வியை நாம் தான் அனைவரும் எழுப்புவோம். ஆனால் இந்தியாவில் டெல்லியைச் சேர்ந்த Shanthi என்ற பெண் மதுராவைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் மறுபிறவி என விசாரணை அறிக்கையே அளிக்கப்பட்டுள்ளது. அதுவும் அந்த காந்தி அமைத்து அனுப்பிய விசாரணை குழுவால். யார் இந்த Shanthi? Shanthi டெல்லியைச் சேர்ந்த பெண். 11/11/1926 அன்று பிறந்தவர். 4 வயது வரை இயல்பாக எல்லா குழந்தைகளைப் போல விளையாடிக் கொண்டிருந்தார் Shanthi. ஆனால் அதற்கு பிறகுதான் அவரது வாழ்வில் ஒரு புயல் வீசியது. மதுராவை சேர்ந்தவள் நான். Shanthi தனது 4ஆம் வயதில் திடீரென ஒரு நாள் தனது சொந்த வீடு மதுராவில் இருக்கிறது, நான் மதுராவை சேர்ந்தவள் என கூறி பெற்றோரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். இதை ஆரம்பத்தில் பெற்றோர்கள் அதட்டி இப்படி பேச வேண்டாம் என கூறி Shanthi யை கண்டித்தனர். கணவர் பெயர் கேதார்நாத். ஒருமுறை Shanthi அவரது பள்ளி ஆசிரியர்களிடம் தனது கணவர் பெயர் கேதார்நாத், எனது பெயர் லுக்கி தேவி என்றும் கூறினார். இப்படி ஒவ்வொரு தகவலாக கூறி தன்னை சுற்றி இருந்தவர்களை திகைக்க வைத்தார் Shanthi.
tamilvoice.com.
9 ஆண்டுகளுக்கு முன் மரணம். எல்லாவற்றிற்கும் மேலாக 9 வருடங்களுக்கு முன்னர் தனது மகன் பிறந்த 10வது நாளில் தான் மரணமடைந்து விட்டதாக கூறி பேரதிர்ச்சி அளித்தார் Shanthi. விசாரணை. Shanthi இப்படி ஒவ்வொரு தகவலையும் நேர்த்தியாக நடந்தபடியே கூறுவதை வைத்து விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணையில் குழந்தை Shanthi கூறியது அனைத்தும் உண்மை. அப்படிப்பட்ட சம்பவங்கள் மதுராவில் நடந்தது என்று கண்டறியப்பட்டது. காந்தியின் பார்வைக்கு சென்றது. Shanthi பற்றிய எல்லா விவரங்களும் காந்தியின் கவனத்திற்கு சென்றது. காந்தி Shanthi பற்றி முழுமையாக விசாரிக்க குழு ஒன்றையும் அமைத்தார். விசாரணை குழுவோடு Shanthi அவரது பெற்றோர் மதுரா சென்றனர். அடையாளம் காட்டிய Shanthi மதுராவிற்கு சென்று அனைத்தையும் அடையாளம் காட்டினார். விசாரணையின் முடிவில் Shanthi கூறிய அனைத்தும் உண்மைதான் என்றும் Shanthi லுக்கி தேவியின் மறுபிறவிதான் என்றும் அறிக்கை அளித்து விசாரணை குழு. திருமணம் செய்து கொள்ளவில்லை. தனது வாழ்நாள் முழுவதும் Shanthi தேவி திருமணம் செய்து கொள்ளவில்லை. யான் ஸ்டீவன் முதல் மறுபிறவி பற்றி ஆய்வு செய்து வந்த பலர் Shanthi யை குறித்து ஆராய்ச்சி செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.